இதை கவர்ல எடுத்து போடு.
ஏயா.
ஆ.
என்ன சாப்பிட்றீங்க?
சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன விசேஷம்?
தைப்பூசத்துக்கு.
அப்படியா? தைப்பூசம் என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு செய்கிறேன்.
சாப்பாடு செஞ்சுட்டு இது என்னது, குழம்புங்களா?
ம், சாம்பார்.
சாம்பார்.
கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார்.
சரி.
கோஸ் பொரியல்.
ஓ ஓ ஓ.
அதவே காமிச்சிட்டு இருக்காட்டி என்ன எவ்வளோ அழகா பேசிட்டு இருக்கு, என்னை காமிங்க.
இது என்னதுங்க?
இது வந்து காய் கோஸ்.
இங்கே.
வெட்டி வச்சிருக்கேன்.
சரி.
முதல்ல கோஸ் தாளிக்கணும்.
சரி.
கோஸ்க்கு.
ஆ.
அப்புறம் இது குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயம்.
ஆ.
என்னது?
ஆ, காட்டுங்க. ஆ.
பாருங்க.
இது எதுக்குங்க?
இது வந்து வடை ஊற பருப்பு ஊற வைக்காம விட்டுட்டேன்.
ஆ.
அதனால வடை போட போண்டா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போண்டா மாவுக்கு வெங்காயம் எல்லாமே, வெங்காயம், பச்சை மிளகா,
ஆ. ஆ, இங்க காட்டுங்க.
முட்டை கோஸ் எல்லாம் கலந்து வச்சிருக்கேன். இன்னும் தண்ணி கலக்கி எண்ணெயில போட்டு எடுக்கணும், அவ்வளோதான்.
சரி, ஓகே.
ஏதோ ஒன்றா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ.
சாப்பாடு வெந்துட்டு இருக்கு.
எப்படி படையல் போட்டு சாமி கும்பிடுவீங்களா?
ஆமா.
ஆ, தைப்பூசம் அப்படி தான் கும்பிடுவீங்களா எப்போவுமே? பங்குனி உத்திரத்துக்கு?
பங்குனி உத்திரத்துக்கு இருந்தா.
அது மாதிரி பண்ணுவீங்களா? சரி, ஓகே. இது என்னதுங்க?
இது பச்சரிசி பொங்கலுக்கு.
ஓ, பொங்க வைக்கிறீங்களா? சரி சரி சரி.
பொங்கல்.
ஆ.
பாயாசம் வைக்கல.
ஆ.
பாயாசத்துக்கு பதில் பொங்கல்.
ஆ ஆ.
அப்புறம் வடைக்கு பதில் போண்டா.
ஓ.
எல்லாத்துக்கும் மாற்றி மாற்றி தான். ஏன்னா எல்லாமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, டைமிங்க்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும்.
Okay okay okay.
ஆனால் எல்லாமே வச்சாகும் நைவேத்தியம்.
எத்தனை மணிக்கு கும்பிடுவீங்க?
இப்போ கும்பிட வேண்டியதான் இருந்தா கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு ஆகிடும்.
ஆ.
அவ்வளோதான் சாமி கும்பிட.
ஓ, வடை பாயசம் சாப்பாடு மாதிரி.
ஆமாம்.
ஓ, சரி சரி.
வேண்டாம்.
இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்க?
குழம்பு தாளிக்கிறேன். கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சோன்னா மணமாக இருக்கும்.
மணமாக இருக்குமா?
வேறு வெங்காயம், பச்சை பச்சை கருவேப்பிலை போட்டு தாளிச்சோன்னா சாம்பார் மணமாக இருக்கும்டா. மணமாக இருக்குன்னா.
பாண்டா சொல்கிற மாதிரி நான் மனமாக படிப்பேன் மருது தேணும்னு.
மணமாக நல்லா திம்பியா?
இதெல்லாம் மனமாக செஞ்சால் மனமாக சாப்பிட்லாம்.
ஏன் நான் வச்ச சாம்பார் உனக்கு பிடிக்காதா?
அது ஒன்று மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ஆ வா, உனக்கு சோறாக்கி இனிமேல் சோறாக்கி போடுற வா. சாம்பாரை மட்டும் இனிமேல் வச்சு வச்சு ஊத்துற வா.
இந்த
ம்
ஒரு நல்ல விஷயம் இல்லை, வாரத்தில் எப்பயாச்சும் ஒரு நாள் மட்டும்தான்.
ம் ம்.
சரியா? அப்படி தான் வாரத்தில் ஒரு நாள் சாம்பார் திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம்.
வாரத்தில் ஒரு நாள் வைக்கிறதுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம்னா ஐயோ சாம்பாரா அப்படிங்கிறீங்க.
பின்ன எல்லா நாளுமே சாம்பார் சாப்பிட முடியும்? மனசாட்சி வேண்டாமா?
ம், இருக்கு.
என்னம்மா
இது பொங்கலுக்கு நம்ம இதுக்கு தானே, வீட்டில் தானே, அதனால அளவா குக்கரில் வச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு வச்சுட்ருக்கேன்.
அவ்வளோதாண்ணா. பொங்கல் என்னென்ன எனக்கு ஸ்பெஷல் கொஞ்சம் சொல்லுங்கள், லிஸ்ட்டு மெனு.
அப்பாட்ட சொல்லிட்டேன்டா,
சொல்லிட்டியா?
எல்லாத்தையும் அப்பாட்ட சொல்லிட்டேன்.
ஏன்ட்டு சொல்ல மாட்டீங்களோ?
உங்ககிட்டயா? சாப்பாடு, சாம்பார், ரசம், கோஸ், முட்டைக்கோஸ் பொரியல்.
எப்போ பார்த்தாலும் இதுதான்.
முட்டையெல்லாம் செய்யக்கூடாதுமா.
முட்டைக்கோஸ் கோஸ் வேறு போண்டாவுக்கு
எங்க எங்க
இந்த கலக்கலை வெட்டி வச்சிருக்கேன்.
முட்டைக்கோஸ் போண்டாவா?
ம்.
முட்டை செய்யக்கூடாது.
இது என்ன தாளிக்கிற?
பொரியல்.
காய் பொரியல் பொரியல் தாளிக்கிறேன்டா.
என்ன பொரியல்?
முட்டைக்கோஸ் பொரியல்.
முட்டைக்கோஸ் பொரியல்
ம்.
நன்றாக இருக்குமா?
உங்களுக்கெல்லாம் அப்பனும் மகனுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அப்படித்தான் இருக்கும்.
நல்லா இருக்கேன்னு கேட்டது ஒரு குத்தமா?
தெரியாது எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கவே, இவ்வளோ இதெல்லாம் பேச மாட்டீங்க. நம்ம எல்லாமே செஞ்சு கொடுக்கறதுனால தாளிச்சு விட்டுட்டு
ம்,
பொங்கலுக்கு வந்ததுன்னா அப்புறம் இன்னும் அடுத்து பொங்கல் வச்சு விட்டோன்னா நீ அடுத்து போண்டா வச்சு விட்டோம்னா முடிஞ்சது.
அவ்வளோதானா?
ம்.
ஏயா அடுத்து என்ன பண்ணுறீங்க?
ம். அடுத்து போண்டாவுக்கு செஞ்சிட்ருக்கேன்.
எல்லாம் வடை பாயசம் செய்வாங்க, நீங்கள் என்ன போண்டா சொல்கிறீங்க?
அதுதான் வடை ஊற வைக்கிறதுக்கு தான் நான் தான் சொல்லிட்டேன். அப்புறம்
ம்.
காரணத்தை இப்போ வந்து கேட்குறீங்க.
சரி.
நான் தான் பருப்பு ஊற போடல, அதனால இது பண்ண வடை சுட முடியல.
ம்.
பருப்பு வடை, உளுந்த வடை சுடுறதா இருந்தாலும் இப்போ அவசரத்துக்கு வேலையாகாது.
ஓ ஓ ஓ ஓ.
அதனால போண்டாவை சுடுவோம். இப்படி கலக்கி வச்சுட்டு போண்டா சுட்டோன்னா நல்லாயிருக்கும்.
ம். ம் ம் ம்.
என்னென்ன தெரியுமா போட்டிருக்கேன்?
ம்.
முட்டைக்கோசு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, ஐயோ கொஞ்சம் சோம்பு, அப்புறம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு.
ம். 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 ம்.
ஐயோ
ம்.
எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு சுட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாமா?
இது வெங்காயம் போட்டோமா எப்படி?
நீங்கள் உங்களுக்கு என்ன பேர் வைக்கணுமோ பேர் வச்சுக்கோங்க.
ம் ம். சரி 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 சரி.
வெங்காய போண்டான்னு வைக்கிறீங்களோ, இல்லை என்ன போண்டா வேணும்னு பேர் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க.
ஆ ஆ. சரி.
ஓ, பொங்கல் வச்சுட்டு முந்திரி திராட்சை எல்லாம் தாளிச்சு கொட்டிக்கலாம். பாத்திரம் இல்லை, அதனால கரண்டியிலே தாளிச்சு கொட்டிக்கலாம். இதே மாதிரி நிறைய பேர் கரண்டியில தான் தாளிச்சு கொட்டியிருப்பாங்க தெரியுமா? ஏன்னா பத்தியா, ஏ குல்ஃபி வருது.
வாங்கி கொடு.
இது நல்லா இருக்காது. ஒரு சிலர் நல்லா இருக்கு.
இது ஹிந்திக்காரன் நல்லா தான் இருக்கேன்.
ஹிந்திக்காரங்ககிட்ட வாங்குறதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கலாம் நம்ம வாங்குறதுக்கு. இங்கே பாரு பொங்கல், பொங்கல் செஞ்சாச்சு.
கலர்ஃபுல் பொங்கல்ஸ்.
வேற பாத்திரத்துக்கு மாற்றணும். சின்ன சின்ன பால் பாலாக போடணும்.
நோபால போயிடுச்சுன்னா
பாலா நீ உன் வாயில விழுந்துருச்சுல போயிரும் போடா.
இதெல்லாம் போட்டு கொடுக்கறது செய்யறதுனால தான் அவ்வளோ பேச்சு. நோபாலா போகும்.
என்ன முடிஞ்சதுங்களா?
இதான் முடிஞ்சது.
இங்கே என்னென்ன வச்சு செஞ்சிருக்கீங்க?
அப்பளம்,
இங்கே
போண்டா, ரசம், காய், பொங்கல், சாம்பார். ஒவ்வொன்றா செஞ்சாச்சு. இந்த படையல் போட்டால் வேலை முடிஞ்சது.
தைப்பூசம் ஸ்பெஷலுங்களா?
ஆமாம்.
பரவாயில்ல, பாட்டை கிளப்பிட்டீங்க. முருகனுக்கு அரோகரா.
இந்த வருஷம் சிம்பிளாக செஞ்சுருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால சிம்பிளாக செஞ்சுருக்கேன்.
காய் உடைங்க. சூடாக இருக்கு. பத்தி. 6. மணி அடிக்காங்க, அது மட்டும் காட்டு.
தேங்காய் கரெக்டாக வந்துருச்சா? சைடுல எல்லாம் பிச்சு வைத்தங்க.
ம், மூணு, ரெண்டு இங்கே.
ஏங்க, பேசாமையே வீடியோ எடுத்தீங்கன்னா அதுல ஒண்ணுமே யாரும் பார்க்க மாட்டாங்க, தள்ளி விட்டு போயிடுவாங்க.
ரெண்டு இங்கே. ரெண்டு இங்கே. ம், எல்லா பக்கமும் காட்டுங்க சாமி. சாம்பிராணி எல்லா பக்கமும் காட்டுங்க.
கீழே விழுந்துற போகுது, அந்த இதுல தான் வச்சிருக்கேன்.
ம். தைப்பூசம்.
சட்டையை கலட்டிட்டு பூ போடணும்.
அப்படி கீழே காட்டு. ம். அப்படி சைடில் வச்சுருங்க. சூடம் காட்டுங்க. ஆ, மணி அடிங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு பழனிமலை ஆண்டவனுக்கு பழனிமலை ஆண்டவனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு மருதமலை ஆண்டவனுக்கு மருதமலை ஆண்டவனுக்கு திருத்தணி முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
ரோகரா. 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 அரோகரா.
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 அரோகரா
ரோஹரா.
அரோகரா.